ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. நாமெல்லாம் பரலோகவாசிகள். என்ன சொன்னால் நம்மெல்லாம் பரதேசிகள். ஏன்னா பறந்து ஒரு தேசத்துக்கு போக போகிறோம். அதைத்தான் பேதுரு எழுதும்போது தெரிந்து கொள்ளப்பட்ட பரதேசிகளுக்குன்னு எழுதுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பரலோகவாசி என்கிற சிந்தத்தோடு வாழ் சிந்தையோடு வாழ்ந்தால் இந்த உலகமும் உங்களுக்கு பரலோகமாக இருக்கும். முடிவிலே பரலோக ராஜ்யத்தை கர்த்தர் தருவார். ஒரு தேவனுடைய வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
மத்தேயு பதினொன்று பன்னிரெண்டு. யோவான் ஸ்நானன் காலம் முதல் இதுவரைக்கும் பரலோகராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது.
ம் ஆ யோவான் ஸ்நானகன் காலம் முதற்கொண்டு பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது.
பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்துக் கொள்கிறார்கள்.
ஆ பலவந்தம் பண்றவங்க பிடிச்சுக்கிடுவாங்க. பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது. கடந்த வாரத்தில் நடந்த ஒரு சம்பவம் எனக்கு ஞாபகம் வருகிறது. எனக்கு தெரிந்த ஒரு நண்பர், ஒரு போதகர், வெளி தேசத்திலிருந்து இந்தியாவுக்கு தமிழ்நாட்டில் ஒரு திருமணத்துக்காக வருகிறார். வந்தவர் அந்த நாடு விசா, இந்த நாடு விசா கொடுத்துருக்கிறது, கையில் பாஸ்போர்ட் இருக்கிறது. வந்தபோது அவர்கள் பாஸ்போர்ட்டை வெரிஃபை பண்ணி இதுக்கு முன்பதாக பதினைந்து முறை இந்தியாவுக்கு வந்திருக்கிறார். அவர் திருமணத்திற்காக வந்திருக்கிறார். ஆனால் அந்த இமிகிரேஷன் ஆஃபீஸர் அவருக்கு திருப்தி இல்லை. ஆகையினால் அவரை திரு திருப்பி இரவு விமானத்தில் அனுப்பிவிட்டார். காலையில் எட்டரை மணிக்கு லேண்ட் ஆனவர் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு மணி நேரம் கழிச்சு விமானத்தில் அவர் திருப்பி அனுப்பப்பட்டார். காரணம், எங்களுக்கு திருப்தி இல்லை. கவனிங்க, இது உலகத்தில் பல நாடுகளில் நடக்கிறது. அவங்க ஜட்ஜு மாதிரி அவங்க ஓனா முடிவெடுக்கலாம். எங்களுக்கு பாஸ்போர்ட்டில் திருப்தி இல்லை, சந்தேகம் வந்துட்டுனா திருப்பி அனுப்பிடுறாங்க. சில வேலைக்கு போகிறவங்க கூட திருப்பி அனுப்பிடுறாங்க. அமெரிக்காவில் திருப்பி வந்தவங்களாம் இருக்காங்க. உலக நாடுகளில் பல இடத்துல திருப்பி வந்தவங்க இருக்காங்க. திருப்பி அனுப்பப்படும் போது சில நேரத்தில் அந்த நாட்டுக்கு வர்றதுக்கு பல வருடங்கள் தடை விதித்து விடுகிறார்கள். வேலைக்கு போகிறவங்க, ஒரு டூர் போகிறவங்க, ஒரு கல்யாணத்துக்கு போகிறவங்க, அந்த அரசாங்கம் எடுக்கிற முடிவு இமிக்ரேஷன் ஆஃபீஸர்ஸ். நானும் பலமுறை வெளிநாடு செல்கிறேன், விமானத்தில் போகிறேன். ஆகினால சிலர் இமிக்ரேஷனில் பார்த்தீங்கன்னா டஃப்பாக இருக்கும், சிரிக்க விட மாட்டாங்க. நான் குட் மார்னிங் சார் அப்படிம்பேன், ஆ அப்படிம்பாங்க. ஆனால் சிலர் சிரிப்பாங்க. அந்த இடத்துல சிரித்தாலும் நம்ம ஆட்கள் ரொம்ப ஒரு மாதிரி தான் இருப்பாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா சிரிப்பே இருக்காது. இங்கே பாருங்க, கண்ணாடி பாருங்க அப்படிம்பாங்க. ஆ அப்படி பலமுறை நான் அதை சந்தித்திருக்கிறேன். திருப்பி அனுப்பப்பட்ட அந்த தெய்வ மனுஷனுக்கு ரொம்ப வருத்தம். ச்சே, ஜெனிவனாக இருக்கிற நமக்கே இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி வருத்தம். நான் கேட்குறேன், பரலோக ராஜ்யத்துக்கு போகணும், இந்த உலகத்தோடு முடிந்து போகிறது இல்லை. நிறைய பேர் இன்னைக்கு நினைக்கிறாங்க, கண்டதை காட்சி, கொண்டதை கோலம், வந்து திருக்கண விதி முடிஞ்ச சாகணும் செத்தவனை தெற்கே விடக்கு. இன்னும் பரலோக ராஜ்யம் உண்டு. இயேசு கிறிஸ்துவின் முதல் பிரசங்கம், அப்போஸ்தலர்களின் முதல் பிரசங்கம், மனம் திரும்புங்கள், தேவனுடைய ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது, பரலோக சிந்தையோடு வாழுங்க.
ஹalleluya. கண்ணை மூடுனா அல்ல மண்ணில் கண்ணை மூடுனா விண்ணில் அவரோடு கூட இருக்கணும். அந்த பரலோக சிந்தையோடு இருங்க. பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுறது. பலவந்தம் பண்றவங்க பிடிச்சிடுவாங்க. ஹalleluya. பலவந்தம் பண்ணி அந்த பரலோகத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ரட்சிக்கப்பட்டவர்கள் வெளிச்சத்தில் நடப்பார். ஆமென். ஹalleluya. கிறிஸ்துவை சார்ந்து கொள்ளுங்கள். இந்த உலகம் உங்களுக்கு பரலோக வாழ்க்கையா இருக்கும். முடிவிலே அந்த பரலோக ராஜ்யத்தை நித்திய ஜீவனை சுதந்திரிக்கிற கிருபையை இயேசு உங்களுக்கு தருவார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, பரலோக சிந்தையோடு வாழ உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென், ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு நாளோட கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.